ஏங்க
எப்ப எங்கன
என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க,
மன்னார்குடியை கேட்டாங்க, அந்த மாயவரத்தில கேட்டாங்க,
மதுக்குறையில போட்டாங்க,
நல்லா போட்டாமா
அதை எல்லாம் வேணான்னு.
வந்தனங்க இந்த ஊரு.
அதுக்காக ஏன் அவர் கோச்சிட்டு போறாரு?
யாரு கோச்சுக்கிட்டுலாம் போல என்ன பேசுற?
அவரு அட ஏங்க அதை கேட்குறீங்க? அது எப்படி என் வாயால
அவங்க விவரம் தெரிஞ்சதுனாலதான் எழுந்திரிச்சு போறான். நானும் கிளம்புறேன்.
இல்லைங்க, அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல.
வாயில தான்
அது எப்படி வாயால சொல்றதுன்னு தெரியல. அந்த குடியார போய் வீரப்பட போய் வெறும் போய் நானே
என்ன காலை ஆடிக்கிட்டு உட்காந்துருக்கிய? அந்த பிள்ளை திட்டிட்டு இருக்குது, நீங்க காலை ரெண்டு காலையும் ஆடிக்கிட்டு தூங்குறாருமா?
ஏங்க அவரை பேசல. அந்த குடியார போய் வீரப்பட போய் வெறும் போய் நாதித்த பையன் மில்ல போய் முடிச்சு போய் வாங்கி குடிச்ச பையன் வெக்கடை போய் துப்பு கடை பையன் மானக்கடை பையன் தூ.
தூங்குறமா? சிவனேன்னு ரெண்டு பேரும் தூங்குறாங்க, இல்லை தூங்குற மாதிரி நடிக்கிறாளா எனக்கு தெரியல. ரெண்டு பேர்த்துல யாரு உன் புருஷன்?
என் புருஷன் நான் பேசுனேங்க, அவர் இல்லைங்க.
அவங்க இல்லையா?
இல்லைங்க, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சுங்க.
யாருக்கு?
எனக்கு புழு பூச்சே இல்லை.
அப்புறம் என்ன? என்ன 5 வருஷம் ஆகி புழு பூச்சி இல்லை, அதுதான் இந்த சோகம்.
புழு. ஆமாம்.
ஆஹா, புழு பூச்சி இல்லை.
ம்
இப்போ உனக்கு பூச்சி புழு வேணும்,
ம்
கல் இருக்கு, சாரம் இருக்குன்ட்டு என்னடா சொல்கிறேன்? ஏம்மா இப்போ உனக்கு பூச்சி புழு வேணுமா?
ம் புள்ள குட்டி பூச்சி
உனக்கு என்ன வேணும் இப்போ? அதை மட்டும் சொல்லு.
5 வருஷம் ஒரு பூச்சி கூட இல்லைங்க.
பூச்சி புழு இல்லை, பூச்சி புழு வேணும்னா நான் சொல்கிற மாதிரி செய்றியா? வீடு இருக்கா?
ஆ நல்லா கேளுங்க.
பாடுற யாரும்மா அது? சொந்தக்காரரா?
ம்
சொந்தக்காரரா? அதான் இவ்வளோ ரோசப்படுறேன். எந்த வகையில் சொந்தம்?
ம் அம்மா அப்பா. ஆ
பொண்ணு
என் வழியில்,
உனக்கு வழியா?
எங்கள் அப்பா வழி, எங்கள் அம்மா வழியில்.
அம்மா வழி இல்லை, அப்பா வழி. அப்பனா பங்காளி மச்சானா?
ம்
சரி சரி, எல்லாம் இருக்கட்டும். இப்போ உனக்கு பூச்சி வீடு வேணும்.
ஆமாம்.
வீடு இருக்குல்ல? வீட்டில் நாய் இருக்கா? என்ன நாய்? சிலை நாயா பொட்டை நாய்?
கிடா நாயி புட்ட நாயி இருக்கு.
கெடா நாய் இருக்கா? ஊரில் பெட்டி கடை இருக்கா? குளம் இருக்கா? குளத்துல தண்ணி இருக்கா? சாபாஸ்.
நாயை பிடிச்சிக்கிட்டு நேராக பெட்டி கடைக்கு முதல்ல போகிறேன். இங்கே வா. இப்போவே போனீங்கன்னா அப்புறம் பூச்சிக்கொல்லி வேணுமா வேண்டாமா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இப்படி அப்புறம் எப்படி 5 வருஷம் ஆகல, என்ன 50 வருஷம் ஆனாலும் உனக்கு பிள்ளை எப்படி அப்புறம்?
ஏங்க
பூச்சிக்கொல்லி வேணுமா வேண்டாமா?
வேணும்
முழுசா கேட்டதுக்கப்புறம் போய் செய்ய போவியா? இப்போவே செய்கிறேங்கிற? ஐயோ ஐயோ.
கேளுங்க.
பெட்டி கடைக்கு போய் இல்லை ஒரு லைஃபாய் சோப்பு வாங்கிக்க.
ஆ
வாங்கிக்கிறியா? லைஃபாய் சோப்பு வாங்கிக்கிட்டு நேராக நாயை கூட்டிக்கிட்டு குளத்துக்கு போகிறேன்.
ம்
குளத்துல தண்ணி இருக்குல்ல, தூம கட்டின்னு அப்படியா குடத்துல ஒரு குடம் தண்ணி கொண்டு வச்சு என்ன கொண்டு போய் போட்டுரு. நாயை தண்ணியில் போடு, அது நீந்தி மேலே வரும். தூக்கி போட்டோடனே மேலே நீந்தி வரும். அதுக்கப்புறம் விடக்கூடாது. வாங்கிட்டு போகிற சோப்பை குறை குறைன்னு வச்சு தேய், நுர நுர வர வரைக்கும்.
எங்க?
நாய் மேலே தான் எங்கே எதுலன்ட்டு நாயை தானே தண்ணியில் ஓட்ட.
ம் ம்
நல்லா குறை குறைன்னு தேய்ச்சி மறுபடியும் நாயை தண்ணியில் ஓடு, அது நல்லா அலசிக்கிட்டு வந்துடும்.
ம் ம்
அதோட கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரேன்.
ம்
வீட்டுக்கு வந்தோன்னே உங்கள் ஊரில் கறிக்கடை இருக்கா? கறிக்கடை இருக்குல்ல, கறிக்கடையில் 2 கிலோ கறி ஆட்டுக்கறி எடுத்துக்கிறேன். அதுவும் கெட்டா கறியாக எடுத்துக்கிறேன்.
ம்
கெட்டா கறி எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு போறீங்க.
ம்
கறி எடுத்துக்கிட்டு. ஐயய்யே, என்ன உள்ளே எதுவும் வச்சுட்டு பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டு வந்தியா?
ஆ சரி. இல்லை சொல்லுங்க.
இல்லை போல அவசரம் அங்கிட்டு இப்போ உள்ளனோடனே உடனே வீடுன்னு சொன்னோடனே உடனே லபக்கு லபக்குன்னு உள்ளே போறியே, அதனால கேட்டேன்.
இல்லை இல்லை, வீடு தனியாக சும்மா கிடக்கு, திருடர்கள் வந்துடுவார்கள்.
அதுதான் நீங்கள் நிற்கிறீ, அப்புறம் எதுக்கு அங்கே யாரும் வருவா?
வேற திருடர்கள் வந்துடுவாருன்னு.
வேற சரி, வீட்டில் என்ன அப்படி என்ன வச்சிருக்கீங்க?
சாமான் சட்டு தான், சாமான் சட்டு.
என்ன சாமான்லாம் வீட்டில் ஓட்டுட்டு இங்கே என்ன ஆடிக்கிட்டு வந்துட்டேன்
ஆ
வந்தியா? போய் 2 கிலோ கிடாக்கறி எடுத்துக்கிட்டு சமைக்கிற.
ம் ம்
நாயை கட்டி போட்டுற. உரல் இருக்குல்ல, உரலை கட்டி போட்டுரு.
ம்
ஆனால் இந்த விஷயம் வந்து வெளியில் தெரியக்கூடாது யாருக்கும்.
யாருக்கு
நாலு வேற யாரும் அக்கம் பக்கம் யாருக்கும் தெரியக்கூடாது. நீ செய்ய வேண்டியது தெரிஞ்ச அப்புறம் நாய் என்னடா நாயை பிடிச்சிக்கிட்டே அலையுது அந்த பிள்ளை, என்னடா புருஷன் இல்லைங்கும் நாயை வச்சு தான் குடும்பம் ஓட்டு போலுக்கு அப்படின்னு தப்பாக நினைக்க மாட்டாங்களா?
தெரிஞ்சா?
கடைக்கறி ஆக்கி நாயை கட்டி போட்டு வீட்டில் உழைக்க இருக்க.
ம் ம் ம்
உழைக்க இருக்கு, கூத்துறதில்லை.
இருக்கு, சும்மா தான் இருக்கு.
உழைக்க வேடிக்கை பார்க்கத்தான்.
ம்
அப்படியே இருக்கட்டும்.
ம்
அதை எடுத்து மூளையில் சாத்தி வச்சுக்க, நல்லா சமைச்சிக்க.
ம்
பாய் எடுத்து வெறி நாயை கட்டி போட்டிருக்கல, அவுட்டு வீட்டுக்குள்ளே கொண்டாந்து
ம். வீட்டுக்குள்ளையா? ம்
உட்கார வச்சு, என்ன பூச்சி விழும்ல, கதவை சாத்திரு.
ம் ம். ஆமாம்.
கதவை சாத்திடணும், வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது இந்த விஷயம்.
ஏன்?
அப்புறம் எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சிருவா.
ஆமாம்.
என்ன, கதவை சாத்திரு, கதவை சாத்திட்டு போடு,
ம். யாரு?
இலையை போடு, சோத்தை போடு, நாய் சாப்பிடும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் வலிச்சு போடு, சாப்பிட்றோம்.
ம் ம்
வயிற்றுக்கு சாப்பிட்டோன்னா அது அசதியில் சாப்பிட்ட அசதியில் அது மூளையில் போய் உட்காரும்.
ம்.
ஏன்னா சுற்றி சுற்றி தான் எங்கே இடம் இருக்கா, எவ்வளோ இடம் இருந்தாலும் அது ஓரத்தில் தான் போய் உட்காரும். ஓரத்தில் உட்காருதுன்ட்டு விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் தான் இப்போ முக்கியமான வேலை, அந்த உலக்கையை மூளையில் சாத்தி வச்சிருந்தில்ல,
என்ன வேலை? ஆமாம்,
அந்த உலக்கையை எடுத்து நாய் மண்டையில் நச்சட்டின்னு ஒரு போடு.
செத்து போயிருவேன்.
அதுக்கு தான் மண்டையில் போட சொல்கிறேன். மண்டையில் போட்டால் அது மண்டையை போட்டுரும். வீட்டில் சாக்கு இருக்குல்ல, சணல் சாக்கை எடுத்துக்க. என்ன அப்போ தான் காத்தோட்டமாக இருக்கும். இந்த நாயை அதுக்குள்ளே தூக்கி போடும். நல்லா கட்டிட்டு முகட்டில் கட்டி தொங்க விட்டுரு. ஒரு வாரத்துக்கு வீட்டை பக்கத்து போகாத. அப்புறம் போய் இறக்கி பாரு, பூச்சி கொட்டும், புழு கொட்டும், கிருமி பறக்கும்.
எங்க இருங்க இருந்து இவ்வளவு நாளா நீங்க? எங்க இருந்து இவ்வளவு நாளா?
சங்கத்துல
இல்ல இவ்வளவு அறிவா இருக்க, எந்த கடையில வாங்குனீங்க அறிவு?
என்னது கடையில் நீ வந்துட்டில்ல, இன்னும் பிரிய.
கிழக்கலே பிரியுது, பார்த்து வச்சுருங்க. ஏங்க எனக்கு வர்ற கோத்துக்கு மயக்கத்துக்கு மண்டே உடைச்சு தெரியுமா? ஆனா புழு பூச்சியா கேட்டேன். புள்ள விட்டுலான்னு எவ்வளவு கவலைப்பட்டு இருக்கேனா, வருத்தப்பட்டு இருக்கேன், வேதனை பண்ணிட்டு இருக்கேன்.
நீ சாதாரண இல்லை இல்லை சாதாரண மைக்கை தூக்கி மண்டையை உடைப்பீங்கிறியே, மைக்கு விலை என்னன்னு தெரியுமா? என்ன அப்புறம் மண்டையை உடைப்பீங்கிற,
எவ்வளவு? அப்புறம்
மைக்கை தூக்கி மண்டையை உடைப்பேன்னு சொல்றியே, மண்டைன்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல
மண்டனா என்னன்னு தெரியாம நான் பேசி நிக்கிறேன்.
மண்டைன்னா என்ன?
மண்டனா இதான் உங்க மேல தலை.
தலைக்கும் மண்டைக்கும் வித்தியாசம் இருக்கு தெரியுமா? தெரியாது.
எப்படி?
தலைன்னா இதுதான் தலை,
ஆ ஆ
மண்டைன்னா அது இல்லை.
இதான். அப்புறம் ஆ
நான் சொல்றேன், ஒரு நல்ல வசதியா இருக்கிற ஆளு
ஆ
நல்ல ஏழ்மையா இருக்காரு. முதல்ல ஏழ்மையா இருக்கிறோம், நல்ல வசதி எடுத்து வாங்கிட்டான்னா என்ன சொல்லுவாங்க? அவனுக்கு என்னப்பா இப்ப தலை எடுத்துட்டாயா, தலையை எடுத்துட்டேன், தலைச்சு, ஏன்னா குடும்பம் தலைஞ்சிருச்சான், வசதியா வந்துட்டானா.
மண்டக்காரன் மண்டக்காரன் தலையிருக்கான். ஆமா.
ஏழ்மையா இருக்காள் வசதியா வந்துட்டா, உயர்வா வந்துட்டா, உயர்வானது தலை.
ம்.
ஒரு நல்ல வசதியான ஆள் ஒரு எளிமையாயிட்டார்னு, ஏழ்மை ஆயிட்டார்னு, ஐயோ நல்லா இருந்தாப்பா அவன் மண்டையை போட்டாப்பா அப்படின்னு என்ன?
ஆமா. ம். ம்.
மண்டைன்னா தாழ்வு, தலைன்னா உயர்வு.
ம்.
நீ இப்போ நீ எதில் அடிக்கிறேங்கிற, மேலே அடிக்கிறியா கீழே அடிக்கிறியா?
ஆ, உங்க தலைய.
Very good. சரியா? இங்க வாப்பா தோற, இப்போ உனக்கு என்ன வேணும்?
அதான் சொன்னேன், புள்ள குட்டி இல்ல,
என்ன புள்ள இல்லையா?
புள்ள வேணும்.
தோற, இந்த புள்ள பாத்தியாம்ல, இந்த புள்ளைக்கு புள்ள இல்லையாமியா?
ஏன் விற்கிறாரு அவரு? ஏன் விற்பனை பண்றீங்களா?
நீ எல்லாம் பக்கத்து வீட்டுல இருந்து என்னதான் நீ பண்ற?
அதுவே பிள்ளை மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு எப்படி
ஏங்க விற்பனை பண்றீங்களாம்ல? ஒரு நாலஞ்சு.
ஐயா ஐயா, இந்த புள்ளைக்கு புள்ள வேணுமாப்பா, அதுக்கு ஏற்பாடு பண்ண.
நீங்க எங்க போறீங்க?
நீ போறது எங்கள்கிட்ட சொல்லிட்டா போற?
நாங்க என்னைக்காச்சும் கேட்டிருக்கோமா?
அழகு அழகு.
ஜெரிகண்டி.
இந்த இவர் தெரியுமாமா? ஆர்மினிஸ்டர் டி.ஏ.
யாரு அவரு?
அழகேசன். என்ன
தெரியுமா தெரியாது?
தெரியாத எங்க வைக்க பார்த்த மாதிரி அப்படியா?
17 வயசுல ஒரு விஷயம், 17 வயசுல இந்த பெட்டி வாசிக்க வந்த ஒரு கலைத்துறைக்கு, சரியா?
ம்.
அப்போ ட்ராயர் போட்டிருப்பாரு.
ம்.
ட்ராயர் போட்டு அப்போ அந்த 17 வயசுல வந்து வாசிக்க வந்தவர், சரியா?
அப்படியா? வேட்டி இல்லையா?
வேட்டி கட்ட தெரியாது, அவன் தான் கட்ட தெரியும்.
சிறு வயதில் இந்த தொழிலுக்கு வந்தவர். அது மட்டுமல்ல, பாட தெரியாதவங்களையும் பாட வைப்பார்.
அப்படியா?
ஆமாம்.
ஆ.
அதே சமயம் ஆரம்பிக்கையில் 10 மணிக்கு ஆரம்பிக்கையில் என்ன சுறுசுறுப்பு இருக்கோ காலையில் அந்த 6 மணி வரைக்கும் அந்த சுறுசுறுப்பு குறையாது, சரியா?
ம்.
இடையில போய் படுக்கிறது அதெல்லாம் இந்த வேலையே இருக்காது. தொழில் முடிஞ்சால் தான். இந்த வேலை தொழிலை தெய்வமாக மதிக்கிற ஆள், வேறு தவறான பழக்க வழக்கமும் இல்லை, என்ன தவறான பழக்க வழக்கமும் இல்லாத ஆள், சரியா?
ஆமாம். ம்.
அந்த வேலை ஒரு சிறந்த ஒரு ஆரம்பிச்சுட்டு தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கக்கூடியவர்.
சரி,
இந்த வேலை. ஆமாம், நான் ஒன்று கேட்டால் கோச்சிக்க மாட்டேன் அளவு
ஏனே இவ்வளவு தூரம் நீ அறிவாளி, நீ ஒன்று கேட்குறேன்னா ஒரு நல்ல விஷயமா தான் கேட்ப. கேளு, நீ யார்கிட்ட நான் கேட்குறேன்?
அதானே ஒரு 500 ரூபா சேர்த்துக்கலுங்க எனக்கு.
தம்பி
இல்லை, தெரியாம தான் கேட்குறேன். அடுத்தவன் முண்டாட்டிட்ட பல்ல காமிச்சிட்டு போயிட்டா உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? உன் தகுதி என்ன, திறமை என்ன?
அண்ணே எல்லாரும் எழுந்திரிச்சு போயிட்டிய, அந்த பிள்ளைய ஏற்கனவே வந்து மனசு நொந்து போய் வந்துருச்சு.
ஆனால் அந்த பிள்ளை சொல்லும்.
அதுக்காக நம்மளும் சோகமாக கேட்கக்கூடாதுன்ட்டு கொஞ்சம் சிரிச்ச முகமாக கேட்டுவிட்டேன். உன் மனசு எப்போ வருத்தப்பட்டுச்சோ, இல்லை இல்லை கோவப்பட, எப்போ நீ இப்படி சொன்னியோ இனிமேல் கண்டிப்பாக வந்து நான் சரி பேச
ரொம்ப கோவக்காரா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதான் அதான்.
மாட்டேன். ஒரு நன்றி நன்றி
ஏன்னா உன் தகுதிக்கு உன் மாதிரி உன் தரத்துக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
சரி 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 கோச்சுக்காத, இனிமேல் பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
ரொம்ப ரோச பரம்பரைன்னு நினைக்கிறேன்.
அம்மா சாந்தி,
என்னங்க?
எதுக்கு அடிக்கா?
இல்லை, என்னைய சொன்னிய 16 17 வயசுலேருந்து டவுசர் போட்டு வாசிப்பேன்னு. நீ எப்பேற்பட்ட ஆள், எப்பேற்பட்ட ஆல்ரவுண்டு.
அவரு என்ன
2017 சிறந்த ஆல்ரவுண்டுக்கான விருது வாங்கினாலு. இப்போ இந்த வேலையை பார்க்குறிய, நீ சிரிக்கிறிய, என்னைய சிரிக்க வேண்டாம்ட்டு. இது என்ன ஓம் பொண்டாட்டியா?
நம்ம இருவருக்கும் சகோதரி.
என்னப்பா திரி?
சகோதரி.
ஏம்மா திரி?
அம்மா சாந்தி, அம்மா என்ன உங்க பிரச்சனை?
சகோதரி.
இப்ப நம்ம ஏன் பேசுறோமா, பேசிக்கிட்டு இருக்கோம், அதை சொல்லுங்க.
சொல்லுங்க.
ராஜபாட்டை ஒரு அருமை மைத்துனர் சீனிவாச ஐத்தான், நல்லா பாடக்கூடியவர், பேசக்கூடியவர், நல்லா ஆடக்கூடியவர். அவர் ரெடி ஆக்கிட்டு இருக்காரு. ட்ரெஸ் பண்ணிட்டாருன்னு வைங்க, நம்ம கதையை நம்ம இப்போ அதோட நிறைவு பண்ணலாம். என்ன விஷயமா வந்தவங்க மட்டும் சொல்லுங்க.
புள்ள இல்லைங்க,
முதல்ல புருஷன் இருக்காருல்ல,
புருஷனை காணும்.
இந்தம்மா குடும்பம். சரி, கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சுங்க, புள்ள குட்டியே இல்லை,
கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு. இப்போ காரணம் வேணும். உங்களில் கோளாரா அவனில் கோளாரா?
தெரியலையே.
ஃபர்ஸ்ட்
அதாவது கல்யாணம் பண்ணதுல நான் வீட்டுக்குள்ள படுத்தா இருந்தாலும் வெளில படுத்துக்கிடுவாரு, நான் வெளில படுத்தா இருந்தாலும் வீட்டுக்குள்ள படுத்துக்கிடுவாரு.
அவன் வெளியில படுக்கிற அன்னைக்கு எங்கள்கிட்ட சொல்லு, ஒரு பானை தண்ணியை தூக்கி தலையில ஊற்றி எழுப்பி விட்றோம்.
ஏன்?
சரி, அது சரி. கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு. ஃபர்ஸ்ட் நைட் எதுவும் நடந்துச்சா இல்லையா?
ஆமா. அப்படின்னா என்னங்க?
லாஸ்ட் நைட்டு எதுவுமே தெரியாம இருக்கீங்க.
அப்ப தெரியலையே.
அப்புறம் பிள்ளை எப்படி பிறக்கும்? ஃபர்ஸ்ட் நைட்னா பூவெல்லாம் போட்டு அது மேலே நம்ம படுத்தோம்னா அதுக்கு பேர் ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஆ ம்
நம்மளை படுக்க போட்டு நம்ம மேலே பூவை போட்டாங்கன்னா அது லாஸ்ட் நைட்டு.
அப்படியா?
அது சரி, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை வெட்டி இல்லை, வேலை வெட்டிக்கு போறாரா இல்லையா?
வேலைக்கு போறதே இல்லை, சுப்பிரமணிய வீட்டுல தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அப்புறம் 2 பேரும் சோத்துக்கு எத்தனை பேர் தான் சுப்பிரமணிய வீட்டில் வேலை வாப்பியா?
இன்னும் முதல்ல கடவுள் போடுறாரு.
ரைட், சந்தோஷம்.
ம்
அதாவது சில பேர் குழந்தை ஒரு வருஷத்துல பிறக்கும், சில பேர் 10 வருஷம் கூட பிறக்கும். அது ஆண்டவன் கொடுக்குறப்ப தான் குழந்தை.
ம் ம்
சரியா? இப்போ உங்கள் வீட்டில் ஒரு பசுமாடு நிற்கிது, அது செனை பிடிக்கணும்னா என்ன பண்ணுவியா?
ம் இப்போ இது மாட்டாஸ்பத்திரி கழிச்சு போவேன்.
மாட்டு ஆஸ்பத்திரி லீவுனா என்ன பண்ணுவியா?
காளை மாட்டில் கொண்டு விடுவேன்.
அந்த மாதிரி உன்னை கூப்பிட்டு போய் உன் புருஷன் கூட சேர்த்து வைக்கிறான்.
என்னது?
கேட்டியா?
என்ன
மாட்டு ஆஸ்பத்திரியில போய் ஊசி போடுறோம், நீ போய் மாட்டு ஆஸ்பத்திரியில ஊசி போடணுமா?
ஏங்க என்னை பார்த்தா மாடு பார்த்துக்கிறா?
அப்படியெல்லாம் இல்லை.
எப்படிங்க நீங்க சொல்லலாம்?
ஆடாடா, என்னம்மா கோவப்படாம.
எப்படி நீங்க சொல்லலாம்?
சரி, கோவப்படாம.
ஆ
ஆமா, உங்க வீட்டுக்காரர் வந்தா என்ன சொல்லணும்?
இந்த மாதிரி உங்க பொண்டாட்டி வந்துட்டு போணுச்சு அப்படின்னு சொல்லுங்க.
உங்க வீட்டுக்காரருக்கு மரியாதை எல்லாம் எப்படி கொடுப்பிய?
வாங்குங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க எப்படிலாம்
உங்க வீட்டுக்காரர் வந்தா நல்ல புத்திமதியா சொல்லி அனுப்புறோம்.
சொல்லி அனுப்புறீங்களா?
போயிட்டு வரலாம். ஒரு சாந்தி, ஒரு சின்ன உதவி பண்றியா?
தலைவலிக்குதா? தலைவலிக்குதா?
தலையை வலிக்குது, உள்ள போ.
தையல் எடுத்துடவா?
நீ உள்ள போனாலும் தலைவலி போல.
இந்த வாரம்.